வஅஸ்ஹாபிஹி வமன் வலா. எல்லாம் சுகமாயிருக்கிறீங்களா? எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இன்றைய தினம் ஒரு ஞாபகமூட்டலாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அவனை இறைவனாக அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அது சந்தேகம் இருக்குதா? அதுல சந்தேகம் இல்லை. அல்லாஹ் தான் படைத்தான், அவன் தான் இந்த உலகத்தை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறான் என்பதில் யாருக்கும் சந்தேகம் கிடையா கிடையாது. பெரும்பாலான முஸ்லிம்களுக்கு எதிலே குளறுபடி சிக்கல் இருக்கிறது என்றால், அல்லாஹு தாலா எங்களுக்காக வேண்டி அமைத்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கையில் சிக்கல் இருக்கிறது. ரதீது பில்லாஹி ரப்பா, இறைவனை நாங்கள் கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அதில் ஒரு அணுவளவேனும் சந்தேகம் கிடையாது. ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா எங்களுக்காக வேண்டி தந்த வாழ்க்கையில் சந்தேகம் கொண்டவர்களாக இருக்கின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். முஃமினை பொறுத்தவரையிலே உலக வாழ்க்கை அவனுக்கு சுவனமாக இருக்கும். எப்போது தெரியுமா? இந்த வாழ்க்கையை அவன் பொருந்தி கொண்டான் என்றான். அல்லாஹு தாலா வானத்தையும் பூமியையும் படைப்பதற்கு ஐம்பது ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் நீங்கள் இப்படித்தான் இருப்பீர்கள் என்பதை அல்லாஹ் எழுதிவிட்டான். இந்த நிமிடம் வரை நடைபெற்ற அனைத்து விடயங்களும் அல்லாஹு தாலா எழுதிய முறைப்படிதான் நடந்திருக்கின்றன. அதனை தவிர வேறென்றும் நடக்கவில்லை. ஒரு மூமினை பொறுத்தவரையிலே ஒரு நாளும் சொல்ல மாட்டான், எப்படி நான் அந்த பாடசாலையில் படித்திருந்தால் இந்த பட்டம் பெற்றிருப்பேனே, அல்லது இங்கே வராமல் சென்ற வருடம் வேறொரு நாட்டுக்கு சென்றிருந்தால் நல்ல முறையில் சம்பாதித்திருப்பேனே, அல்லது அந்த ஊரில் திருமணம் முடிக்காமல் இந்த ஊரில் முடித்திருந்தால் சந்தோஷமாக இருந்திருப்பேனே, இவையெல்லாம் கூடாது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் எரித்து சாம்பலாக்கப்படுவதை விட இருந்திருந்தால், செய்திருந்தால், நடந்திருந்தால் என்று சொல்கின்ற வார்த்தையை பயப்படுகிறேன் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். எனவே அல்லாஹு தாலா தந்த இந்த வாழ்க்கையை நாங்கள் பொருந்திக் கொள்கின்ற பொழுது சந்தோஷமாக இருப்போம். அதனால் தான் உலக விகிதாசாரத்தில் தற்கொலை செய்து தற்கொலை செய்து கொள்கின்ற முஸ்லிம்கள் ஆக குறைவு. ஏன்? அல்லாஹுடைய கலா கதிரை நம்பியிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இப்படித்தான் நான் இருக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறான்.
அதனை நம்பியவர்கள், அதனை உண்மையாக நம்பிக்கை வைத்தவர்கள் கவலை வந்து மனம் பிடிக்க மாட்டாது. ஹார்ட் அட்டாக் கவலை மூலமாக ஏற்பட மாட்டாது. அல்லது எல்லாத்தையும் வெறுத்து விட்டு போக மாட்டான். எப்பொழுதும் அல்லாஹு தாலா இந்த வாழ்க்கையை எனக்கு இப்படித்தான் அமைத்திருக்கிறான் என்ற நம்பிக்கையில் முழுமையாக இருந்தால், அல்லாஹ் நான் சவுதியில் வர வேண்டும், இங்கே வேலை செய்ய வேண்டும், இவ்வளவுதான் சம்பளம் எடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருக்கிறான். என்னோடு படித்த எனது நண்பர் எனது நாட்டிலே இருந்து கொண்டு பல லட்சங்கள் சம்பாதித்துக் கொண்டு வாகனங்கள் வீடுகள் என்று சந்தோஷமாக இருக்கிறாரே என்று அவரை நினைத்து நாங்கள் கவலைப்பட மாட்டோம். எப்பொழுதும் அல்லாஹ் மீது இருக்கின்ற நம்பிக்கை பூரணமாக இருக்குமாக இருந்தார். அதனால் தன் அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது, மா அசாப மின் முசீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபி கிதாபின் மின் கப்லி அன் நப்ரஅஹா இன்ன தாலிக அலல்லாஹி யசீர். பூமியில் ஏற்படுகின்ற எந்தவித குழப்பமாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஏற்படுகின்ற எந்தவித சோதனையாக இருக்கலாம், குழப்பமாக இருக்கலாம், எல்லாவற்றையும் ரப்புல் ஆலமீன் உங்களை படைப்பதற்கு முன்னால் எழுதிவிட்டான். அது அல்லாஹ்வுக்கு மிகவும் இலகுவானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வே சொல்கிறான், நான் ஏன் உங்களுக்கு இதனை சொல்லி காட்டுகின்றேன் தெரியுமா என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, லிகைலா தஅஸவு அலா மா ஃபாத்தகும், போன விஷயங்கள் இருக்கு இல்லையா, சென்ற காலத்துல போன நடந்த விடயங்கள், இவைகள் சம்பந்தமாக யோசித்து நீங்கள் கவலைப்படக்கூடாது என்பதற்காக அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். நான் எழுதிவிட்டேன், நான் எழுதினா நடக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். காரணம் என்னவென்றால், லிகைலா தஅஸவு அலா மா ஃபாத்தகும், சென்ற விடயங்கள் நடந்து முடிந்த விடயங்கள் சம்பந்தமாக நீங்கள் கவலைப்படக்கூடாது. வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும், அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற நியமத்துக்களை வைத்து அளவுக்கு மிச்சம் சந்தோஷப்படக்கூடாது, பெருமை அடிக்க கூடாது. சந்தோஷம் இருக்க வேண்டும், அல்லாஹுக்கு நன்றி கடனோடு உள்ள சந்தோஷம் இருக்க வேண்டும், பெருமை அடிக்க கூடாது. அதனால் தான் இந்த விடயங்களை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகின்றேன். இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகூர், பெருமை அடிப்பவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்று வசனத்தை முடிக்கிறார். இதில் நாங்கள் என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், நாங்கள் இப்படித்தான் இருப்போம், எங்களுக்கு இந்த நோய் தான் வரும், இந்த நோய் மூலமாக நாங்கள் இவ்வளவு கஷ்டப்படுவோம் என்று அல்லாஹ் எழுதியிருக்கிறான். எழுதிய விடயங்களை நாங்கள் முழுமையாக நம்பிக்கை வைத்துக் கொள்ள வேண்டும். நான் படித்திருந்தால் அல்லது நான் இந்த இடத்தில் வேலை செய்திருந்தால் என்று சென்ற காலத்தை மீட்டி நாங்கள் வார்த்தைகளை பயன்படுத்துவதை முற்று முழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இது முழுமையாக நம்பிக்கை இல்லாதவனும் வரும் இந்த வார்த்தை தான் இந்த வார்த்தை. எனது பிள்ளைகள் அவ்வாறு இருக்கின்றனவே, எனது பிள்ளைகளை நான் அந்த இடத்தில் சேர்த்திருந்தால், அல்லது இந்த ஊருக்கு அனுப்பி இருந்தால் என்று கம்பேர் பண்ணி பேசுவதை முற்றுமுழுதாக தாய்மாரும் தந்தைமாரும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்களும் எங்களது வார்த்தைகளில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆன் இன்னொருடத்திலே சொல்கின்ற பொழுது குத்திப அலைக்குமுல் கிதால், அல்லாஹு தாலா உங்கள் மீது யுத்தத்தை கடமையாக்கி இருக்கிறான். யுத்தம் யாருக்காக விருப்பமா? யாருக்கும் விருப்பம் இல்லை. யுத்தம் யாருக்கும் விருப்பம் இல்லையா? மனைவி, பிள்ளைகள், சேர்த்து வைத்த சொத்து, ஊரார்கள், உறவினர்கள் அனைவரையும் விட்டுவிட்டு சென்று மரணிப்பதற்கு பேர் தான் யுத்தம், ஜிஹாத், அல்லாஹ்வுக்காக வேண்டி. அப்படித்தானே? இந்த யுத்தம் யுத்தம் என்பது குத்திப அலைக்குமுல் கிதால், உங்கள் மீது யுத்தம் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. வஹுவ குர்ஹுல் லக்கும், அதனை நீங்கள் வெறுக்கிறீர்கள், உங்களுக்கு விருப்பமில்லை யுத்தம் செய்கிறது. வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருன் லக்கும், நீங்கள் வெறுக்கின்ற ஒரு விடயம், நீங்கள் சவுதிக்கு வருவது விருப்பமில்லாத இருக்கலாம், ஆனால் அல்லாஹு தாலாவுக்கு அது அதிலே ஹைர் இருக்கிறது என்பது அல்லாஹு தாலாவுக்கு தெரியும். யுத்தம் செய்து உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அதில் ஹைர் இருக்கிறது என்பது அல்லாஹு தாலாவுக்கு தெரியும். உங்களுக்கு அந்த நோய் வருவது, உதாரணமாக சீனி சுகர் நோய் வருவது விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அல்லாஹு தாலாவுக்கு அதிலே ஹைர் இருக்கிறது என்பது அல்லாஹு தாலாவுக்கு தெரியும். அசா அன் தக்ரஹு ஷைஅன் ஃபஹு கைருன் லக்கும், அல்லாஹு தா அசா அன் தக்ரஹு, நீங்கள் ஒரு விடயத்தை வெறுப்பீர்கள், அது உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். வஅசா அன் துஹிப்பு ஷைஅன் ஃபஹுவ ஷர்ருன் லக்கும், ஒரு விடயத்தை நீங்கள் விரும்புவீர்கள், அடையணும் என்று ஆசைப்படுவீர்கள், ஆனால் முடியாது. ஏன்? வஹுவ ஷர்ருன் லக்கும், அது உங்களுக்கு தீங்கானது, உங்களுக்கு கெடுதியானது. எனவே எல்லா விடயத்தையும் அல்லாஹ்வின் மீது பரம் சாட்டுங்கள், அல்லாஹ்வின் பக்கம் வீசிவிட்டு மன தைரியத்தோடு மன நிம்மதியோடு வாழுங்கள். வல்லாஹு யஅலமு அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ் தான் எல்லாத்தையும் அறிந்தவன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் எல்லாவற்றையும் அறிந்தவன், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்பதாக அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்திலே சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அருமைக்குரிய இஸ்லாமிய தோழர்களே, உலகில் மனிதன் குறிப்பாக முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால், உலகமே சுவனமாக இருக்க வேண்டும் என்றால், கவலைகள் வருகின்ற பொழுது, சஞ்சலங்கள் வருகின்ற பொழுது, முசீபத்துகள் வருகின்ற பொழுது அனைத்தையும் நாங்கள் அல்லாஹ்வின் பக்கம் பறைசாட்டிவிட வேண்டும். எங்களது கலா கதருடைய நம்பிக்கையை, அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாட்டின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஒரு நண்பர் தவறாக பேசுகின்றார் என்றால், சில நேரங்களில் மனிதர்கள் தன்னை மறந்து பேசக்கூடிய ஒரு நிலைகள் ஏற்படும். அப்படி ஏற்படுகின்ற பொழுது அப்படி பேச வேண்டாம், இது இஸ்லாத்திற்கு தவறானது, இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றிவிடும் என்கின்ற வார்த்தைகளை சொல்லி நாங்கள் அவர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா முதலாவது கலமை பேனையை படைத்து எழுதச் சொன்னான். அந்த பேனை மறுமை நாள் வரைக்கும் நடக்க இருக்கின்ற அனைத்து விடயங்களையும் எழுதி முடித்து விட்டது. இதற்கு பின்னால் எழுதுவதற்கு ஒன்றும் இல்லை. எனவே எழுதப்பட்ட விடயங்கள் தான் நடக்க இருக்கின்றன. ஏதாவது நீங்கள் சொல்ல நினைத்தால் அப்தர் அல்லாஹ் மா ஷாஅ ஃபஅல், அல்லாஹ் நாடியது நடந்து விட்டது என்ற வார்த்தையை நீங்கள் பிரயோகிங்கள், பயன்படுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி சென்றிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானில் இறைவனை நாங்கள் எவ்வாறு ரப்பாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ அதே போன்று இறைவன் எங்களுக்காக வேண்டி ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை முழுமையாக நம்பி அவனது வெற்றியை பெற்றுக் கொண்ட நல்ல மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.